Hello friends, welcome back to Akchu Lifestyle. இன்றைக்கி நம்ம சேனலில் ஒரு சூப்பரான விளாக் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி அக்ஷய திருதியை நார்மலாக ஒரு ப்ரெக்னன்சி லேடி என்னெல்லாம் ஒர்க் பண்ணலாம் அப்படின்னு போட்டிருக்கேன். ஸோ நம்ம எப்போவுமே வந்து பார்த்திங்கன்னா வாமிட் வருது, நம்ம அப்படியே தான் இருக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சிட்டே இருந்தோம்னு வச்சுக்கோங்களேன், அந்த டேவும் நமக்கு வந்து பிரிஸ்காக இருக்காது. அதே மாதிரி நம்ம ரொம்ப ஏதோ ஸ்ட்ரெஸ்ஃபுல்லாக இருக்கிற மாதிரியே தான் இருக்கும். ஸோ அதனால் கொஞ்சம் பிரிஸ்காக இருக்கணும்னா மார்னிங்கே எழுந்திரிச்சு கொஞ்சம் நம்ம குளிச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் நமக்கு வந்து எனர்ஜெட்டிக்காக இருக்கும். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா ஃப்ரைடே அப்படின்றதுனால நார்மல் டேஸை விட இந்த ஃப்ரைடே வந்துட்டால் போதும், எனக்கு ஆட்டோமேட்டிக்காக தூக்கமே வராதுங்க. சீக்கிரமாக எழுந்திரிச்சு குளிச்சிடணும், ஃப்ரெஷ்அப் ஆகணும், சாமி கும்பிடணும், ஏதாவது வேலை பார்க்கணும், அந்த மாதிரி தான் மைண்ட் வந்து போயிட்டே இருக்கும். ஸோ இன்றைக்கி நேரமாகவே எந்திரிச்சிட்டு அதுக்கப்புறம் குளிச்சுட்டு ஹேர் வாஷ்லாம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் என்னோடய ஒர்க்கை வந்து ஸ்டார்ட் பண்ணேன். பெருசாக இப்போ வந்து என்னால் ரொம்ப நேரம் நின்று எந்த வேலையும் பார்க்க முடியாது. சின்ன சின்ன வேலை வந்து பார்க்குறதுக்கு ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். வீடு கூட்டுறது, அப்புறம் பாத்திரம் தேய்க்கிறது, சமைக்கிறது மட்டும் வந்து பார்த்திங்கன்னா நான் இன்னும் அந்த இதில் சின்ன சின்னது ஏதாவது பண்ணுவேனே தவிர மற்றபடி பெருசாக வந்து இன்னும் பண்ணல. ஏன்னா அந்த ஸ்மெல்லு வந்து வாமிட் வந்துடுது அப்படின்றதுனால. இன்றைக்கி குட்டி பையனும் பார்த்திங்கன்னா சீக்கிரமாக எந்திரிச்சிட்டான். அவனும் வச்சுட்டு நான் வேலை பார்க்குறதுக்குள்ள நானே தத்தி புத்தி வேலை பார்த்துட்ருக்கேன். அவனும் ஒரு சைடு உருண்டு உருண்டு வந்துட்டு இருந்தான். கேமரா எந்த பக்கம்லாம் வைக்கிறேனோ அந்த பக்கம்லாம் போயிட்டு எட்டி எட்டி பார்த்துட்டு அதை கையில் எடுக்கிறதுக்கு ட்ரை பண்ணிகிட்டு இருந்தான். அவனோடையே ஒரு வழி ஆயிடுச்சு. ஸோ அவனோட ப இந்த மாதிரி குட்டி குழந்தைங்க கூடயும் நம்ம டைம் ஸ்பெண்ட் பண்ணும்போது நம்மளோட மைண்ட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ரெஃப்ரெஷ்ஷாக இருக்கும். அக்கா வந்து காலையிலேயே தம்பியை வந்து கிளாஸ்க்கு சம்மர் கிளாஸ்க்கு வந்து கூட்டிகிட்டு போயிட்டாங்க, ஸ்விம்மிங் கிளாஸ்க்கு வந்து. ஸோ அவன் வந்து six to seven, seven to eight இந்த மாதிரி கிளாஸ் டைமிங் இருக்குது. அதனால நேரமாக கிளம்பி போயிட்டாங்க. அக்ஷுக்குட்டியும் அவன் ஸ்விம் பண்ண பார்க்குறதுக்காக சீக்கிரமாக எழுந்திரிச்சு கூடயே போயிடுவா. அவங்க எப்படியும் வரதுக்குள்ளே நைன் ஓ கிளாக் ஆயிரும் கிளாஸ்லாம் முடிச்சுட்டு வர்றதுக்கு. பக்கத்தில் தான், பட் இருந்தாலும் அவங்க வரதுக்குள்ளே சரி ஏதாவது நம்மளால் முடிஞ்ச வேலையை பண்ணி வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் ரொட்டீனாக இந்த மாதிரி வேலையெல்லாம் பார்த்துட்ருப்பேன். போர்ட்டிக்கோ ஃபுல்லாக வந்து இந்த குழந்தைங்க இருந்தாலே விளையாண்டு அப்படி அப்படியே போட்டு வச்சுருவாங்க. எல்லாத்தையும் நீட்டாக க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் கூட்டி விட்டுட்டு வெளியில் வாசலும் வந்து பார்த்திங்கன்னா கூட்டி கோலமும் வந்து போட்டு விட்டாச்சு.
மற்ற டைமிங்கில் எப்படி நம்ம மைண்டு இருக்கோ என்னவோ, ஆனால் அந்த ப்ரெக்னன்சி டைமிங்கில் தான் ரொம்ப வந்து ஸ்ட்ரெஸ்ஸாக இருப்போம். எதை யோசிக்கக்கூடாதோ அதெல்லாம் யோசிச்சுட்ருப்போம் நம்ம. ஏன்னா அப்போ வந்து நம்மளால் எதுவுமே பண்ண முடியாது, ஒரு இடத்துல தான் இருக்கணும், அதாவது எங்கேயும் போகக்கூடாது, இது பண்ணக்கூடாதுன்றதுனால நமக்கு வந்து நிறைய திங்கிங் தாட் எல்லாம் வந்து பார்த்திங்கன்னா மண்டையில் ஓடிட்டுருக்கும். எனக்கு ஒரு த்ரீ மந்த்ஸ் அந்த மாதிரி தான் வந்து இருந்தது. ரொம்ப வந்து பார்த்திங்கன்னா நம்ம எல்லாமே நார்மலாக டேஸ்லாம் ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும்போது, கடகடன்னு ஏதாவது பண்ணிகிட்டே இருக்கும்போது அந்த டூ மந்த்ஸ் த்ரீ மந்த்ஸில் வந்து எதுவுமே பண்ணாமல் உட்காந்துட்டு இருக்கும்போது வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கஷ்டமாக வந்து இருந்தது. பட் அதுக்கப்புறம் வந்து இப்போ ஃபிஃப்த்து மந்த்தில் வந்து நார்மலாக கொஞ்சம் கொஞ்சம் ஒர்க் வந்து பண்ணும்போது நானே வந்து சும்மா இல்லைனாலும் ஏதாவது ஒரு சின்ன சின்ன இதை பண்ணிகிட்டே இருக்கும்போது பார்த்திங்கன்னா கொஞ்சம் நமக்கு வந்து மைண்டு வந்து பார்த்திங்கன்னா ரிலாக்ஸாக இருக்கும்.
ஏய், எங்க போயிட்டு?
அதனால தான் நம்ம பெருசாக வந்து எதுவும் யோசிக்க மாட்டோம்.
என்ன இன்னைக்கு வாய் ஓவரா இருக்கு, நல்லா அடிச்சானா?
நம்மளே வந்து யோசிக்கணும்னு நினச்சாலும் நம்ம மைண்ட் வந்து விடாது. அதனால சின்ன சின்ன வேலை ஏதாவது நம்மளால் முடிஞ்சது பண்ணிகிட்டே தான் இருக்கணும். அதுவும் இல்லாமல் எனக்கு நார்மல் டெலிவரி தான் அப்படின்றதுனால இப்போ ஃபிஃப்த் மந்த்லேருந்து என்னை வந்து நல்லாவே வேலை பார்க்குறதுக்கு சொல்லிட்டாங்க. ஸோ அதனால் என்னால் முடிஞ்ச வேலையை வந்து இப்போ கொஞ்சம் கொஞ்சம் நான் வந்து பண்ணிகிட்ருக்கேன். மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட் வந்து பார்த்திங்கன்னா குட்டி பசங்களும் வந்துட்டாங்க, அக்கா கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. ஸ்விம்மிங் கிளாஸ் முடிச்சுட்டு வரும்போதே அவங்களுக்கு ஏதாவது ஸ்நாக்ஸும் வாங்கி கொடுத்துட்டு வந்துடுவாங்க. பெருசாக வந்து ஜங்க் ஃபுட் எதுவும் வாங்க மாட்டோம், இருந்தாலும் எது கேட்குறாங்களோ ஏதாச்சும் வாங்கி கொடுத்துட்டு வருவாங்க. இட்லி மார்னிங் பிரேக்ஃபாஸ்ட்டுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டேன். சாப்பிட்டு முடிச்சுட்டு இன்றைக்கி அக்ஷய திருதியை அப்படின்றதுனால சரி பூஜை ரூமெல்லாம் வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாப்பிட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு என்னோடய வேலையை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். எனக்கு இந்த மாதிரி சாமி கும்பிட்றதெல்லாம் ரொம்பவே பிடிக்கும். ஆக்சுவலி நிறைய வீடியோஸில் வந்து நான் போட்டிருக்கேன், பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நேரத்துலேயே வந்து சாமி கும்பிடலாம் அப்படின்னு நினச்சாலும் நம்மளால் முடியாது. சரி நம்மளால் நேரமாக எழுந்திரிச்சா வாமிட் வந்துடும் அப்படின்றதுனால தான் கொஞ்சம் லேட்டாகவே இப்போல்லாம் செவன் ஓ கிளாக் தான் வந்து எந்திரிக்கிறது. சீக்கிரமாக எந்திரிச்சிட்டேன் அப்படின்னா எனக்கு ஒமட்டிகிட்டே வாமிட்டிங் வந்து வந்துடும். அதனால பெருசாக வேலை வந்து என்னால் அந்த கொமட்டல்லே வேலையெல்லாம் செய்ய முடியாது. கிச்சன் பக்கம் ஒரு எயிட் ஓ கிளாக் வரையவே போக முடியாது. அதுக்கப்புறமா தான் சாப்பிட்டதுக்கப்புறம் கொஞ்சம் எனக்கு வந்து ஓகேவாக இருக்கும். ஸோ இன்றைக்கி வந்து அக்ஷய திருதியை அப்படின்றதுனால ஃபுல்லாக வந்து ஃபஸ்ட்டு க்ளீன் பண்ணி விட்டுட்டேன் பூஜை ரூமெல்லாம். அதுக்கப்புறமா அக்கா வந்து ரெண்டு பேரையும் குட்டீஸுங்கெல்லாம் குளிக்க வைக்கிறதுக்காக மேலே கூட்டிகிட்டு போயிட்டாங்க மாடிக்கு. நான் க்ளீன் பண்ணிவிட்டு பூஜை ரூம் வந்து பூ வைக்கிறதுக்காக வெளியில் செடியிலேருந்து பூவெல்லாம் பறிச்சுட்டு வந்தாச்சு. இன்றைக்கி வந்து மழை வந்து பார்த்திங்கன்னா ஒரு டூ டேஸாக நல்லா நைட்டு நைட்டு தான் பெய்யுது, பகல் நேரத்துலலாம் பெய்யவே மாட்டேங்குது. ஸோ அதனால் நல்லா செடியெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக வந்து இருந்தது, பூவும் நிறையா வந்து பூத்துருந்தது. செவ்வரளி வந்து நம்ம முடிஞ்ச அளவுக்கு அம்மனுக்கெல்லாம் வச்சோம் அப்படின்னா ரொம்ப நல்லது. அப் அது வந்து நம்ம என்ன நினைக்கிறோமோ அது வந்து நடத்தி கொடுக்கும். மோஸ்ட்லி வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஆகாதவங்கெல்லாம் அந்த செவ்வரளி பூ இதெல்லாம் வந்து தோஷம் இருக்கிறவங்கலாம் போட சொல்லுவாங்க. நீங்கள் வந்து அம்மனுக்கு இந்த மாதிரி செவ்வரளி பூ போட்டிங்க அப்படின்னா ரொம்பவே நல்லது தான்.
பூவெல்லாம் பறிச்சுட்டு வேப்பலை இதெல்லாம் வந்து பறிச்சுட்டு வந்தாச்சு. அதுக்கப்புறம் சாமிக்கு தொடச்சி எடுத்துட்டு விளக்கெல்லாம் நீட்டாக வந்து கழுவி இருந்தது. எல்லாத்தையுமே வந்து பூ பட்டு எல்லாம் எடுத்து வச்சுட்டு பூவும் வச்சு அலங்காரமும் பண்ணியாச்சு. ரெஸ்ட் எடுத்து ரெஸ்ட் எடுத்து கொஞ்சம் வேலை பார்த்தேன் அப்படின்னா எனக்கு வந்து பெருசாக டயர்டாகாது. கண்டினியூஸாக ஏதாவது ஒரு வேலை பார்த்துட்டு நின்றுட்டே ஏதாவது வேலை பார்த்தோம் அப்படின்னா எனக்கு வந்து அங்கே நிற்கவே முடியாது. ஒரே அப்படியே மயக்கமாக தான் வரும். ஏன்னா ரொம்ப நேரம் வந்து பேலன்ஸ் பண்ணி நிற்க முடியாது. கொஞ்சம் கொஞ்சம் ஏதாவது சாப்பிட்டுட்டு அதுக்கப்புறம் ரெஸ்ட் எடுத்துட்டு கொஞ்ச நேரம் படுத்துட்டு, அதாவது தூங்குறது இல்லை, கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் பெட்டில் படுத்துட்டு அதுக்கப்புறம் வேலை பார்த்தேன் அப்படின்னா கொஞ்ச நேரம் எக்ஸ்ட்ராவே நான் வந்து வேலை பார்ப்பேன். இல்லை அப்படின்னா ரொம்ப டயர்டாகி தூங்கிட்டே இருக்கிற மாதிரி தான் இருக்கும், படுத்துகிட்டே இருக்கணும் போல தான் இருக்கும். அதனால இனிமேல் வந்து அந்த மாதிரி நம்மளால் இருக்கவும் முடியாது. நம்மளால் முடிஞ்ச வேலையெல்லாம் இன்னும் கொஞ்சம் செய்யணும். அதனால் ரொம்பவும் வந்து ஹெவியாக வந்து வேலை பார்க்க மாட்டேன். கொஞ்சம் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வேலை பார்த்தேன் அப்படின்னா நான் வந்து ஓரளவுக்கு வேலை பார்த்துட்ருப்பேன். சாமிக்கு கட்டின பூவெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பூ வந்து ஆல்ரெடி ஃப்ரிட்ஜில் வந்து இருந்தது, மாமா வாங்கிட்டு வந்திருந்தாங்க. எல்லாத்தையுமே காலையிலே கட்டிட்டேன். அவங்க கிளாஸ்க்கு போகும்போதேவும் தம்பியும் தூங்க வச்சுட்டு அதுக்கப்புறம் சாமி கும்பிட்றதுக்கு எல்லாமே எடுத்து வச்சு இன்றைக்கி ரொம்ப சூப்பராக வந்து அக்ஷய திருதியை வந்து மனசுக்கு நிறைவாக வந்து கும்பிட்டாச்சு. Pregnancy டைமில் வந்து நம்ம அந்த கோளாறு பதிகம், அதுக்கப்புறம் சுந்தரகாண்டம் இதெல்லாம் வந்து படித்தோம் கேட்டோம் அப்படின்னா ரொம்ப நல்லதுங்க. சாமி பாட்டு மைல்டாக இருக்க சாங்ஸ் எல்லாம் வந்து கேட்டிங்க அப்படின்னா, மியூசிக்லாம் கேட்டிங்கன்னா ரொம்ப ரொம்ப நல்லது பேபிக்கும் நமக்குமேவும். ஸோ நம்ம வந்து தூங்கும்போது ரொம்ப பக்கத்தில் மொபைலை வந்து வச்சுக்காம தூங்கும்போது கொஞ்சம் தள்ளி மொபைலை வந்து டிஸ்டன்ஸில் வச்சுட்டு அந்த இதை போட்டு விட்டீங்க அப்படின்னா ஈஸியாக இருக்கும். இல்லை நீங்கள் எங்கேயாவது உட்காந்துருக்கீங்க, நம்ம ஏதாவது சும்மா தான் இருக்கோம் அப்படின்னா சாங் போட்டுட்டு சைடில் வந்து வச்சுட்டு கேட்டுகிட்டே இருங்க. நம்ம கேட்டாலே போதும். ரொம்ப பக்கமாக உட்காந்து ஹெட்ஃபோன்லாம் மாட்டிட்டு கேட்கணுன்ற அவசியமெல்லாம் இல்லை. அந்த சாங் வந்து நம்மளும் நம்ம பேபிக்கும் வந்து கேட்டோம் அப்படின்னா ரொம்ப ரொம்ப நல்லது. நான் அதுதான் வந்து கேட்டுகிட்டே இருக்கேன். டெய்லி கோளாறு பதிகம் முடிஞ்ச அளவுக்கு வந்து கேட்பேன்.
வச்சிரியா?
அதுக்கப்புறம் சாமியெல்லாம் கும்பிட்டுட்டு லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா அக்காவும் சாம்பார் பீட்ரூட்லாம் வச்சுருந்தாங்க. அதுக்கப்புறம் அக்கா ஃப்ரெண்டு வீட்டுக்கு வந்து போயிட்டோம். அங்கே வந்து பக்கம்தான், வாக்கபிள் டிஸ்டன்ஸ் தான், பக்கத்து வீடு தான். ஸோ அவங்க எல்லோரும் சேர்ந்து இன்றைக்கி சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு அக்கா வீட்டில் தான் போய் வந்து சாப்பிட்டோம். அவங்களும் பச்சை பயிறு அதுக்கப்புறம் சீனி அவரைக்காய் இதெல்லாம் வச்சுருந்தாங்க. எல்லாருமே சேர்ந்து சாப்பிட்டோம். தம்பிங்க வந்து திருவிழா அப்படின்றதுனால நல்லா என்ஜாய் பண்ணிவிட்டு அவனுங்களும் வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பசங்க எல்லாம் வந்ததுக்கப்புறம் மந் மஞ்சுமல் பாய்ஸ் படம் தான் வந்து பார்க்கணும் அப்படின்னு பிரணவ் சொல்லிகிட்டே இருந்தான். இன்றைக்கி அவங்களோட சாக்கில் நாங்களும் உட்காந்து படம் பார்த்தாச்சு. நிஜமாவே சொல்கிறேன், இந்த படத்துலேருந்து என்ன தெரியுது அப்படின்னா, ஒரு விஷயத்தை நம்ம வந்து பண்ணக்கூடாது அப்படின்னா கண்டிப்பாக அதை வந்து பண்ணவே கூடாது. வேணும்னே அதை பண்ணி பார்க்கலாம் அப்படின்னு நினச்சோம்னா நமக்கு வந்து தேவையில்லாத வந்து விபரீதம் தான் நடக்கும். முடிஞ்ச அளவுக்கு நம்மளோட பேபிஸ்க்கும் சரி நம்மளும் சரி, ஒரு விஷயத்த வேண்டாம் டேஞ்சர் அப்படின்னா அதை வந்து தயவு செய்து பண்ணவே வேண்டாம். ஸோ அது பார்க்கும்போதே ரொம்ப வந்து மனசு கஷ்டமாக இருந்தது. அந்த படத்தை பார்த்து முடிச்சுட்டு அதுக்கப்புறமா வெளியில் வந்து பார்த்திங்கன்னா வீட்டுக்கு வெளியில் வந்து செடியெல்லாம் பார்க்குறதுக்கு போயிட்டோம். ரொம்ப சூப்பராக வந்து நீட்டாக வச்சுருந்தாங்க வீட்டை. எனக்கு பர்சனலாக அவங்க வீடு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா நிறைய பேர் வீடை வந்து நம்ம பார்ப்போம், ஆனால் இந்த அளவுக்கு பிடிக்குமான்னு தெரியல. எனக்கு இது மனசுக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. பார்த்து நான் சொல்லிகிட்டே தான் இருந்தேன் அவங்கக்கிட்ட. வெளியில் வந்து செடியெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அழகாக வச்சுருந்தாங்க. இன்னும் நிறைய செடியெலாம் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாங்க. மல்லிகைப்பூலாம் அழகாக வந்து பூத்து குலுங்கிட்டு இருந்துச்சு. நான் உங்களுக்கு ஹோம் டூர் வேணும்னா சொல்லுங்கள், கண்டிப்பாக போடுறேன். வாழை மரத்தெல்லாம் இப்போ ரொம்ப பெருசாக வளர்ந்துருச்சு அப்படின்னு எல்லாத்தையும் வெட்டிட்டு இப்போ தான் சிறுத்தமாக வந்து வளர்ந்துட்டுருக்கு. அதுக்கப்புறம் வெத்தலை கொடியை வந்து பார்த்திங்கன்னா மேலே வந்து அழகாக டிஸ்டர்பன்ஸ் இல்லாமல் வந்து கொடியில் தொங்க விட்டுருந்தாங்க. நல்லா இருந்தது நீட்டாக பார்க்குறதுக்கு. குட்டீஸ்ங்களும் அதுக்கப்புறம் சாப்பிட்டுட்டு குட்டி பையன் அப்போ தான் தூங்கி எந்திரிச்சான். அவனுக்கும் அக்கா ஊட்டிட்டு அதுக்கப்புறம் வந்து வீட்டுக்கு கிளம்பியாச்சு. இன்றைக்கி டே வந்து இப்படி தான் போச்சு. என்னோடய விளாக் பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா கண்டிப்பாக சப்போர்ட் பண்ணுங்கள். நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாக்லாம் நம்ம சேனலில் வரும். அதை மறக்காமல் பார்க்கணுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு விளாகில் பார்க்கலாம். Thanks for வாட்சிங்.
நாங்க பால் படுக்கு.